ஒரு மனுஷனுக்கு தேவ உதவி இருக்கோ அன்னைக்கு அவன் வாழ்க்கை போற உயரங்கள் எவராலும் கிரகிக்க முடியாது. நான் ஒருத்தர்கிட்ட உதவிக்கு போறேன், அவர் யாருன்னா வானத்தையும் பூமியையும் மேக் பண்ணினவர். ஹே, வானத்தையே மேக் பண்ண முடியும்னா என் வாழ்க்கையை அவரால் மேக் பண்ண. யாரெல்லாம் கர்த்தருடைய உதவியை பெறாங்களோ இந்த வருஷம் ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் உங்களை மேக் பண்ணுவார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தினுடைய 5வது வசனம், 2 Chronicles 26:5. இருக்கீங்களா உயிரோட? உசியா ராஜாவை குறித்து பைபிள் சொல்லுது, and he sought to God in the days of Zechariah. ஜக்கரியாவின் நாட்களில் உசியா கர்த்தரை தேடினான். Who had understanding in the visions of God. As long as he sought the Lord, God made him to prosper. Zechariah நாட்களில் உசியா ராஜா கர்த்தரை தேடினான், தேவ தரிசனங்களில் அறிவுள்ளவனாய் இருந்தான். அவன் கர்த்தரை தேடின மட்டும் கர்த்தர் அவனை செழிக்கச் செய்தார். இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, as long as he sought to the Lord, God made. இங்கிலீஷ்ல எல்லாரும் சொல்லுங்க, மேடுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி வச்சுக்கலாமா? I made a cake. I made the omelette today. Sister made this cake அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லாததெல்லாம் சேர்த்து அவங்க உருவாக்குன மாதிரி யாரெல்லாம் கர்த்தருடைய உதவியை பெறாங்களோ இந்த வருஷம் ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் உங்களை மேக் பண்ணுவார். You will make in India. Okay okay. Uzziah ராஜாவை தேவனை தேடின நாட்களில் காட் மேட், இங்கிலீஷ் என்ன சொல்லுங்க, மேட் ஹிம் ப்ராஸ்பர். உங்களை மேடு பண்ணணுமா? சங்கீதக்காரன் சொன்னான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரா, I look unto the hills from whence cometh my help. My help comes from the Lord God who made. ஒரே ஒரு குழந்தை தான் சொல்லுது, யாருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஹூ வாட்டுங்க மேட் அப்படின்னா என்ன சொல்றாரு? நான் அங்கெங்கெல்லாம் உதவிக்கு போலங்க, நான் ஒருத்தர்கிட்ட உதவிக்கு போறேன். அவர் யாருன்னா வானத்தையும் பூமியையும் மேக் பண்ணினவர். ஹே, வானத்தையே மேக் பண்ண முடியும்னா என் வாழ்க்கையை அவரால் மேக் பண்ண. இன்னைக்கு நீங்க இரக்கத்துக்காக கர்த்தரிடத்துல கதறி கூப்பிடணும், எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. When I am down, when I am tough, when I am hard, help me Lord. இருக்கீங்க நாமேன்னு சொல்ல மாட்டீங்களா? 2 ராஜா 2 நாளாக வாசித்தோமே, 26 அதன் 15 வாசிக்கிறேன். ரொம்ப கவனமா நீங்க கேட்டீங்கன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க. அந்த வெளிப்பாடு வரும்போது உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் ஒரு வெற்றி வரும். இப்படி வாசிக்கிறோம். உசியா ராஜா செக்கரியாவின் நாட்கள் கர்த்தரை தேடினான், கர்த்தரை தேடின மட்டும் கர்த்தர் அவனை செழிக்க செய்தார். 15.
And he made in Jerusalem engines. கர்த்தர் ஒரு மனிதனுக்கு உதவி செஞ்சா அவன் என்னென்னமோ சாதிப்பாங்க. இன்ஜின் செஞ்சாராம். Invented by cunning men to be on the towers and upon the bulwarks, to shoot arrows and great stones withal, and his name spread far abroad, for he was marvelously helped. English தெரிஞ்சுதான் ரொம்ப நல்லா இருக்கு, திருப்பி தமிழ் எடுக்க நேரம் இல்லை. உசியா ராஜாவை கர்த்தரை தேடினான், கர்த்தர் அவனை செழிக்க செய்தாராம். இப்ப அவன் இன்ஜின் பண்றானா, என்னென்னமோ சாதிக்கிறானா, ஃபேக்டரி கட்டுறானா, அம்புகளை உருவாக்குறானா, கல்லால சாதிக்கிறானா, எல்லாத்திலும் செழிப்படைகிறான். ரீசன் பாருங்க, அவனுடைய பெருமை, his name spread far abroad. அவன் புகழ் எங்கும் பரவிச்சு. For he was helped நான் போட்டுச்சு இல்ல, மார்வலஸ்லி ஹெல்ப். கொஞ்சம் கை என் பக்கமாண்டிட்டுங்களேன். ஏன் தெரியுமா உசியா ராஜா செழிச்சு சாதிச்சான்? காரணம் அவனுடைய திறமை மட்டுமல்ல, அதெல்லாம் சாதிக்கிறதுக்கு காரணமா இருந்தது கர்த்தர் அவனுக்கு பயங்கரமா உதவி செய்தார். கண்ணீர் துடைக்க வந்தீங்களா? லாஸ்ட்ல நீங்களே கண்ணீர் விட்டுருங்க. ஆமென். மார்வலஸ்லி ஹெல்ப்ட் ஹிம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பக்க சொல்ல, இன்னைக்கு நான் எதுக்கு தெரியுமா வந்தேன்? இரக்கத்தினுடைய மண்டலத்துக்குள்ள ஜெபத்தால நான் பிரவேசிப்பேன். இந்த நாள் தொடங்கி கர்த்தருடைய உதவியின் கீழே நானும் என் குடும்பமும் ஓங்கி படருவோம். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லணும், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு. எனக்கு ஒத்தாசை எங்கிருந்து வரும்? இப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், மனித உதவி நமக்கு எல்லாருக்கும் தேவை. ஆனால் நான் போன வாரம் சொன்ன மாதிரி மனித உதவிக்கு என்ன இருக்கு? பக்க விளைவு இருக்கு, சைடு எஃபெக்ட் இருக்கு. நம்மால் கிட்ட 4 நாள் உதவி போங்க, 5-6 நாள் அது மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கும். அவ்வளோதான் மனுஷனால முடியும். ஏன்னா அதுக்கு என்ன இருக்கு? சைடு எஃபெக்ட் இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, எவங்கிட்டையும் அன்பு கூட கொஞ்சாதீங்க. ஏய் வேணுமா வா, இல்லையா அவன மாதிரி இருங்கோ. ஓகே, இது எல்லா உதவிக்கும் அட்ரஸ் இருக்குங்க. ஒன்று இது இந்த பக்கம் வந்திருக்கும், இல்லை அவர்கிட்ட வந்திருக்கும், இல்லை இவர்கிட்ட வந்திருக்கும், இல்லை எங்கள் மாமா கிட்ட வந்திருக்கோம், என் அறிவிலிருந்து வந்திருக்கோம் என்று எல்லா உதவிக்கும் ஒரு அட்ரஸ் இருக்கு. ஆமேன். ஆனால் என்னைக்கு இதெல்லாம் இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு தேவ உதவி இருக்கோ அன்னைக்கு அவன் வாழ்க்கை போற உயரங்கள் எவராலும் கிரகிக்க முடியாது. ரெண்டு கையை உயர்த்துவீங்களா? இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு ராத்திரி உங்களுக்காய் ஜெபிப்பது, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. உங்க உதவியாளராய் கர்த்தர் உங்க கூட இருப்பாராக.
கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாரானால், கர்த்தரை நீங்க உதவியாளரை சந்திச்சு அந்த உதவியின் கீழே இங்க இருப்பீங்கன்னா, நான் சொல்றேன் பாருங்களேன், உங்க வாழ்க்கையே உங்க ஊருக்கே ஒரு ஆச்சரியமா கர்த்தர் மாற்றிடுவார். ஹல்லேலூயா. நான் வேதத்துக்கு கீழ்ப்படுகிறேன், நான் கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறேன், அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறேன், நான் சில வேலைகளை உத்தமமாய் செய்கிறேன். இவையெல்லாம் நீ செய்யும் போதும் உங்களுக்கா இப்படி சொல்றேன், கர்த்தருடைய உதவி இல்லைனா இன்னைக்கு ஜெபிக்கிறேன். எத்தனை பேர் கர்த்தரிடத்துல கேட்பீங்க, the help of God, the help of God, the mercy of God கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இப்படி வச்சுங்களேன், எனக்கு எதுக்குங்க கடவுள் உதவி, நான் நல்லா உழைக்கிறேங்க, நான் டெய்லி உழைப்பேங்க, நீ தூங்கி காலைல எழும்பலன்னா புரியலல்ல, சிலர் கேட்கலல்ல. இன்னொரு வாட்டி, நான் உழைப்பேங்க, எனக்கு கடவுளும் வேணாம், எவனும் வேணாம், யாரும் வேணாங்க, எனக்கு பலன் இருக்குங்க, நான் உழைப்பேன், சம்பாதிப்பேன், வாழ்வேன். தலை தூங்கி காலைல கண்ணு மூடிட்டேனா, பொட்டுன்னு ஆட்டு நின்று போச்சுன்னா, கர்த்தருடைய உதவி உங்களுக்கு எல்லா பக்கத்திலும் இருந்து உங்களுக்கு பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து சாதிக்கும் அளவிற்கு. சங்கீதம் 3 சொல்றார், நான் படுத்தேன், நான் உறங்கினேன், நான் மீண்டும் விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்கினார். இருக்கீங்க நினைக்கிறேன். பக்கத்தில் அவர் உதவி இல்லாம எதுவுமே இல்லைங்க.